Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம மேங்கோ சீசனில் இருக்கிறோம். மேங்கோவும் தேங்காயும் வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மேங்கோ லட்டு செய்ய செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற போது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதனால் ஒரு பழுத்த மாம்பழம் தான் எடுத்துருக்கேன். நல்லா தோல் எடுத்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இனிப்பான நல்லா பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நல்லா இனிப்பான மாம்பழமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ இது கூட வந்துட்டு அரைக்கப் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நீங்கள் உங்கள் மாம்பழத்தோட இனிப்புக்கு பொறுத்து சீனியோட அளவுகளையும் கூட்டியோ குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துப்போம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியில் பால் ஏதாவது சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி வந்து எடுத்தாச்சு. சின்ன கட்டி எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா திக்காக க்ரீமே அரைச்சாச்சு. நான் தண்ணி பால் எதுவுமே சேர்க்கல. நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்துட்டேன். இப்போ இருக்கட்டும், செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாயை வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காயை துருவி வந்து வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துருவோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ் கோகோனட் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக டெசிகேட்டட் கோகோனட் கூட எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தேங்காவை நல்லா வந்து வறுத்து வந்து விட்டுப்போம். அந்த நெய்யிலேயே தேங்காய் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா வரணும். கலர் மாறிடாமல் நல்லா வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து நல்லா வறுத்து விட்டுட்டேன். நல்லா வறுத்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த மாம்பழத்தை வந்து சேர்த்துடலாம். அந்த அளவுக்கு திக்காக க்ரீமியான மேங்கோ பியூரியாக சேர்த்துருவோம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுப்போம். இந்த தேங்காவோட மாம்பழம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா கெட்டியாகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்து கிடச்சிருக்கு. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அடி பிடிக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கலந்துட்டு இருந்தால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மூணு ஏலக்காவோட அந்த விதைகளை மட்டும் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக தட்டி வந்து வச்சுருக்கிறோம். அதை வந்து சேர்த்துக்கிடலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ மறுபடியும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கலந்துட்டு இருப்போம். இன்னும் நல்லா கெட்டியாகி வரட்டும். அப்போ தான் நம்ம வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டான அளவில் வந்து வரும். மேங்கோ ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக வாசமாக இருக்கும். இன்னும் நல்லா திக்காகி வரட்டும். பாருங்கள், இன்னொரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா கலந்து விட்டுருக்கேன். நம்ம சேர்த்த நெய் எல்லாமே நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், சைட்லலாம் பார்த்தாலே தெரியும். சட்டிலையும் ஒட்டாமல் இந்த அளவுக்கு சூப்பராக வந்து வந்துருச்சு. பாருங்கள், இப்படி எடுத்தாலுமே கொஞ்சம் கூட நிற்காம வழுவிட்டு வந்து வந்துடுது. பாருங்கள், நம்ம சேர்த்த எக்ஸ்ட்ரா நான் எந்த நெய்யுமே சேர்க்கல, ஃபஸ்ட்டு சேர்த்த நெய் மட்டும்தான். சூப்பராகவே வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு எப்போ நம்ம சேர்த்த நெய் எல்லாமே மொத்தமாக அந்த மாதிரி திரண்டு வந்து சட்டியில் ஒட்டாமல் வரதோ பதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆற வச்சுருவோம். கொஞ்சம் ஆறதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம். நீங்கள் இதை வந்து உருண்டையாகவும் பிடிச்சி லட்டு மாதிரியும் செய்யலாம். இல்லைன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் இல்லைன்னா பிளேட் எதுலையாவது தர போட்டு நம்ம வந்து பர்ஃபி மாதிரியும் செய்யலாம். நான் அன்றைக்கி லட்டு மாதிரி தான் செய்கிறனால உருண்டை பிடிக்க போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து ஆறட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சூடு நல்லாவே வந்து ஆறி வந்துட்டு இப்போ நம்ம சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சி வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கனால கொஞ்சம் லூஸாக இருந்த மாதிரி இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா கரெக்டாக வந்து வந்துடும். இந்த மாதிரி நான் வந்து மீடியம் சைஸில் வந்து நான் வந்து பிடிச்சி வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதே போல் நம்ம எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி பிடிச்சி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரே ஒரு மாம்பழம் அரை மூடி தேங்காய் வந்து எடுத்துருக்கேன். அதுக்கு வந்து எனக்கு ஏழு லட்டு வந்து கிடச்சிருக்கு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த சைஸில் வந்து பிடிச்சி வந்து வச்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இது வந்து மேலே வந்து வச்சு சும்மா லைட்டாக இந்த மாதிரி வந்து கோட் பண்ணிப்போம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆப்ஷனல் தான். பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு வந்து எடுத்துப்போம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான mango coconut laddu ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேங்கோ சீசன் முடியறதுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீடியோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மேங்கோ வச்சு நிறைய ரெசிபி போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.